வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இன்று 15 ஜனவரி 15 2026 கனடாவில் ஒன்டாரியோ பிராந்தியத்தில் மிகவும் அதிகளவான பனிப்பொழிவு இடம்பெற்று கொண்டிருக்கிறது. நள்ளிரவு 14ஆம் திகதி நள்ளிரவே தொடங்கிய பனிப்பொழிவு இரவோடு இரவாக பொழிந்து தள்ளி இந்த GTA பகுதிகளில் வந்து 20 சென்டிமீட்டருக்கும் பார்க்கப்படுகின்றது. பனிப்பொழிவு எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அது படிந்து படிந்து எத்தனை சென்டிமீட்டர் உயர்கிறதோ அந்த சென்டிமீட்டர் கணக்கில் தான் இதை பார்ப்பதுண்டு. மழை வீழ்ச்சியை மில்லிமீட்டர் கணக்கிலே அளப்பது போல பாருங்கள். எல்லா இடங்களிலும் காலை வைச்சா அரைவாசி கால் புதைகின்ற அளவிற்கு அப்படியே பனிகள் மூட்டமாக இருக்கின்றது. பெருந்தெருக்களில் வாகனங்கள் ஸ்டக்காகி நிற்குது, வெளியேறாமல் ஆக்சிடென்ட் நடக்குது. அவதானமாக பிரயாணியுங்கள். பெருந்தெருக்களில் பிரயாணிக்கிறார்கள், வேலைக்கு போகிறார்கள், அவதானமாக உங்களுடைய வாகனங்களை ஓட்டி செல்லுங்கள். ஏனென்றால் அதிகளவு வாகனங்கள் ஆக்சிடென்ட் பட்டு நின்றதையும் ஸ்டக்காகி நின்றதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. வீதி விபத்துக்கள் அதிகமாக இடம்பெறுவதற்குரிய ஆபத்துக்கள் இருக்கின்றன. தொலை தூரத்துக்கு பிரயாணம் செய்பவர்கள் வேணுமென்றால் வேலைக்கு லீவை போட்டுவிட்டு கூட வீட்டிலே பாதுகாப்பாக இருக்கலாம். ஏனென்றால் அதிகளவு பெருந்தெருக்களால் வந்து வாகனங்கள் பயங்கர அளவிலே வந்து மோதி இருக்கின்றன. அந்த தகவல்களை வந்து நாங்கள் இன்னொரு தொகுப்பினூடாக தருவோம். பல வாகனங்களை தெருக்களிலே மோதியவாறும் நகர முடியாதவாறும் சிக்னலை போட்டு கொண்டு நின்றது. பலவற்றுடைய உதவிகளோடு நகர்த்தப்படுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் ஒரு கடினமான பனிப்பொழிவை எதிர்நோக்கி நிற்கிறது கனடாவினுடைய கிரேட் டொரண்டோ ஏரியா வந்து GTA பகுதி. ஆகவே முழுவதும் பனிப்பொழிவாகவும் பனி மூட்டமாகவும் எதிரே செல்பவர்களை கூட அவதானமாக பார்க்க முடியாத அளவிற்கு பனி பொழிந்து கொண்டிருக்கிறது. வாகனங்களை பாருங்கள், டெஸ்லா ஒன்று எப்படி வந்து உள்ளுக்க சிக்கப்பட்டு போய் நிற்குதுண்டு. அப்படி பனிகளுக்குள்ள நடு ரோட்டிலேயே கன வாகனங்கள் சிக்கப்பட்டு போய் நிற்குது. ஆகவே உறவுகளே, பாதுகாப்பாக பயணியுங்கள். பிள்ளைகளை வந்து ஏற்ற போகின்றவர்கள், மற்றது தொழிலுக்கு போகின்றவர்கள், வேறு அத்தியாவசியமான தேவைகளுக்கு போகிறவர்கள் அவதானமாகவும் கவனமாகவும் உங்கள் பிரயாணங்களை மேற்கொள்ளுங்கள். இனி இல்லை என்று அத்தியாவசியம் என்றால் புறப்படுங்கள், இல்லை என்றால் வீட்டிலே இருப்பது சால சிறந்தது. ஏனென்றால் அதிகளவு விபத்துக்களை உண்டாக்கக்கூடிய கடின பனிப்பொழிவு இன்று பெய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பனிப்பொழிவு பல்வேறு இடங்களிலேயும் வந்து அவதானிக்கப்பட்டிருக்கிறது. பல சென்டிமீட்டருக்கு 20 சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே 20 சென்டிமீட்டர் என்றால் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை எவ்வளவு உயரமாக இருக்கும் என்று. அந்த அளவுக்கு தெருக்கள், நடைபாதைகள் எல்லாமே வந்து மூடப்பட்டிருக்கும். பிரயாணங்களை வந்து விபத்துக்கள், உயிர் சேதங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். உங்களுடைய வாகனங்களை மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், உங்களுடைய வாகனங்களில் செல்றாக்கள் அவதானமாக செல்லுங்கள். மிக மிக மெதுவாகவும் அவதானமாகவும் வீதிகளில் அந்த தெளிவு தெரியும் வரைக்கும் பார்த்து போங்க. இங்கே பாருங்க, நடந்து போய் எப்படி இந்த வீடியோவை பதிவாக்குறதுக்காக இந்த குளிருக்குள்ள நடந்து போய்க்கல. இங்கே பாருங்க எப்படி புதைதண்டு, அரைவாசி கால் புதையுது. இப்போ சப்பாத்துக்குள்ளே எல்லாமே பனி போய்விட்டது.
ஃபோன் விழுந்தாலும் எடுக்க இயலாது, கடலுக்கு விழுந்த மாதிரி தான். ஸோ பெரும் ஒரு ஆபத்தான விடயம். அதை விட இப்படியான குழிகளுக்கு எங்கேயும் திறந்திருந்தால், இந்த வீதி குழிகள் திறந்திருந்தா, இங்கே பாருங்க ஒரு பூங்காண்ட இருக்கு எப்படி இருக்கின்றது. இப்படித்தான் நிலைமை போய்கொண்டிருக்கின்றது. ஆபத்தான நிலைமைகளாகவும் கடின பனிப்பொழிவாகவும் இருக்கின்றது. பாருங்கள், ஒரு கனடாவினுடைய பெரும் ரயில் போக்குவரத்து பாதை எப்படி இருக்கின்றது என்று பாருங்கள். அதனுடைய நிலைமையை பாருங்கள். எப்படி ஒரு பனிப்பொழிவு, ரயில் பாதையை பாருங்கள் எப்படி இருக்குது பனி மூட்டத்தோட. பார்க்க இயற்கை அழகாக இருக்கின்றது ரசிப்பதற்கான கன நேரம் வெளியில் நிற்க முடியாது. பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.